துபாயில ஒரு குறிப்பிட்ட பகுதியில் வசிக்கும் மக்கள் வீடுகளிலும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளிலும் சமீப காலமா பாம்பு நிறைய வருதுன்னு சொல்றாங்க. துபாயின் ரெம்ராம் சமூகத்தில் வசிப்பவர்கள் கட்டிட வளாகங்கள்ல அதை சுற்றி பாம்புகள் ஆகும்னா பாக்குறோம் அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்றாங்க. ஒருத்தவர் அவரோட ஒய்ஃப் மற்றும் 3 வயது குழந்தையோட ரேம்ராமின் தாமம் கிளஸ்டரில் வசிக்கிறாரு. அவரு குழந்தைகளிடம் பாம்பு குறித்து எப்பவுமே எச்சரிக்கையா இருக்குமாறு சொல்றாரு. ஏன்னா அவங்க விளையாட போகும்போது புதர்கள்ல இருந்து பாம்புகள் அதிகமா வருதாம். இதனால ரொம்பவே கவலையா இருக்குன்னு சொல்றாரு. கடந்த சில வாரங்களாக அருகில் உள்ள அல் ராம் கிளஸ்டரில் வசிக்கும் பலர் பாம்புகளை பார்த்ததா சொல்றாங்க. சிலர் பாதிப்பில்லாத விரியன் பாம்புகள் அடுக்குமாடி குடியிருப்பு கதவுகளை இருக்கிறதாவும் பால்கனில இருக்கிறதாவும் சொல்றாங்க. இது குறித்த வீடியோஸ் எல்லாத்தையும் சோசியல் மீடியால ஷேர் பண்ணவும் செய்யறாங்க. இதற்கு பதிலளிக்கும் விதமாக துபாய் முனிசிபாலிட்டி ஒரு சிறப்பு தொழில்நுட்ப குழு ஒரு பாம்பை பிடித்து சென்றிருப்பதாகவும் சமூகம் முழுவதும் பாம்பு பொறிகள், விரட்டிகள் இதெல்லாமே வச்சிருக்கிறதாகவும் சொல்றாங்க. குடியிருப்பாளர்களை உறுதிப்படுத்த கட்டுமான கழிவுகளை அகற்றுதல், தொடர்ச்சியான கண்காணிப்பு போன்ற தடுப்பு நடவடிக்கைகளில் டெவலப்பருடன் இணைந்து பணியாற்றி வரதாகவும் துபாய் முனிசிபாலிட்டி சொல்றாங்க.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.